சார்ந்த இயற்கை இருக்கக்கூடிய இயற்கைக்கான செய்யப்பட்ட அந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து வாங்க, எல்லாரும் முடிஞ்சிட்டு கிவ்அவே. சரி, எடிட் பண்ணிக்காத. வந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
அதை எடிட் பண்ணிடலாம்.
நான் கூட இன்னும் எவ்வளோக்கா இருக்குது? முடிஞ்சிச்சா கொஞ்சம் இருக்கா?
அப்படியே ஒரு உளுந்தன் சுந்தர் சார் அவர் பிடிச்ச அவர் ஒன்று நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க.
பகிர்ந்து கொடுக்கலாம். அப்படியே கொடுத்துடலாம். யார் யார்
இப்போ புதுசாக அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே காம்போ போட்டிருக்காங்க.
ஐந்து ஐம்பது வகை தக்காளி வரும்.
ஐம்பது வகை தக்காளி வந்து ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய்.
இது வந்துட்டு இருபத்தஞ்சு வெரைட்டி தக்காளி தொகுப்பு வந்து ஐநூறு. இது இருபத்தஞ்சு ஐநூறுரூபா.
விதை பகிர்வா?
இது
அக்கெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க.
இவ்வளோ தான் நீங்கள் ஃப்ரீயாக தரீங்க.
நான் பேசிட்டு முடிச்சிட்டாங்க.
ம் ஆமாம், எவ்வளோ நம்ம இது மாடி தோட்டம் காம்போ கிட்டு.
அதனாலதான் எல்லாரும்
இதில் இது ஓப்பன்.
காம்போ கிட்டு,
இது கிட்டில் இதில் என்னென்ன இருக்குது கொண்டாங்க.
ஆ
இது வந்து இது மாடி தோட்டம் காம்போ கிட்டு.
நெய் கத்திரி கூட இருக்கு. காம்போ கிட்டு,
இதில் என்னென்ன விதைகள் இருக்குது?
நெய் கத்திரி, ஏந்தல் கத்திரி,
ஏந்தல் கத்திரி, கருப்பு திருநீற்று பச்சிலை, இது வந்துட்டு பச்சை உருட்டு வெண்டை, ஆரஞ்சு பழ வெள்ளரி,
ராஜா அதுல ஆன் பண்ணாத
முட்டை பாகல்.
குட்டைப்பாகல், பாட்டில் சுரை, கஸ்தூரி வெண்டை, இது வந்து கூ கூர்மனை செண்டுமல்லி, நெய் கும்பளக்காய், மஞ்சள் கொத்து தக்காளி, கிரீன்லாந்து காந்தரி, பழநீர் சோளம், டொமேட்டோ,
ஒரு பாட்டில் என்ன கொடுத்து வைங்க. வந்து நான் சொல்றேன், முன்னாடி ஒரு பாட்டில்,
ஊதா பட்டை அவரை, சிவப்பு வெண்டை, காட்டு கா தண்டுக்கீரை, பீர்க்கங்காய், வரி பழ வெள்ளரி, அடுத்து வந்துட்டு சிவப்பு கொடி தக்காளி, இது வந்து மஞ்சள் பூசணிக்காய்.
இல்ல ஏன் எனக்கு தெரியலக்கா.
இது எல்லாமே சேர்ந்து காம்போ கிட்டு. இது எவ்வளவு ப்ரைஸ்? இது எவ்வளோ ப்ரைஸு?
அறுநூறுவாங்க்கா.
அறநூறுவா.
அதாவது எழுநூறுவா பேக்கு. அது ஒரு ரெண்டு வெரைட்டி கம்மியாக இருக்குக்கா, அதனால அறுநூறுவாய்க்கு தரோம்.
ரெண்டு தான் எடுத்துக்கிறாங்க.
ரெண்டு கொத்தவரங்காய் ஒன்று இருக்குங்க.
இந்த கேமரா நீட்டா இருக்கு.